மாட்சிமை தேவனே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. ஓகே, ஆக்ஷன் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஆமா, பிடிக்கலையா? நீங்க ஆடினா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அப்ப சேர்ந்து ஆடினா பிடிக்கும். எல்லாம் சேர்ந்து ஆடலாமா?
எந்திரிக்கலாமா எல்லாரும்?
எழுந்திருக்கலாமா? okay.
Yes, right.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸசைஸ்.
Yes yes,
okay, எல்லாரும் எல்லாரும் உட்காருங்க ஒரே நிமிஷம். ஆ ஆ ஓகே, கவனிங்க, எல்லாரும் உட்காருங்க. நான் ஒன்று ரெண்டு குண்டுமே எழும்பணும். ஓகேவா? ரைட்டா? ஆ ஓகே, ஒன்று ரெண்டு மூணு அப்படி இல்லை, குண்டுன்னு சொன்னால் எழும்பணும். ரைட்டா? ஒன்று ரெண்டு குண்டுன்னா என்ன பண்ணணும்? எழும்பணும். ஓகே, ஒன்று ரெண்டு பத்து. ஓகே, ஒன்று ரெண்டு குண்டு. ஆ ஓகே ஓகே, நல்லா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடணும்.
கிளாப் பண்ணுவோம். Yes boys.
ஓ மகிமகின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. ஏய் மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, துயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
பின்னாடி வாய்ஸ் துதிப்போம்,
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
பின்னாடி
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
மகிமையின் ராஜனே,
மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே தூயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே.
மகிமையின் எல்லாரும் செல்லமா?
மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே தூயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே.
எஸ், குட்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி,
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம்,
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம்,
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Okay, right. எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? எல்லா கண்களை மூடி, எல்லா கண்களை மூடி, ஒரு நிமிஷம். எல்லா கண்களை மூடி, ரெண்டு கரங்களை ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேரா உயர்த்தி எல்லாரும் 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 என்னைய பார்க்கக்கூடாது. ஆண்டவரே, இந்த வேலைக்காய் நன்றி செலுத்த போகிறோம் ஆண்டவருக்கு. ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்த ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த மதிய வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. எல்லாம் கேட்க, நல்ல வார்த்தைக்காக கர்த்தர் நீர் மத்தியிலே பேசினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒருவேளை ஆண்டவரே என்னுடைய வேல்யூ எனக்கு தெரியல சுவாமி. நான் இன்னைக்கு ரொம்ப விளையாட்டு பிள்ளையா இருக்கிறேன். ஒருவேளை நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவனா நான் என்ன அப்படி யோசிக்கிறேன். ஒருவேளை என்னை உலகத்தார்கள் அப்படி சொல்லலாம், you are அன்ஃபிட்னு சொல்லலாம், you are not ஃபிட்னு சொல்லலாம். அதையே நான் நினச்சிட்டு இருக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒருவேளை எனக்குள்ள அந்த பெசலியேலை போல ஒரு விசேஷித்த அபிஷேகம் எனக்கு இருக்குதுங்கிறத இந்த நாளில் நீங்கள் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தீங்க, அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லி உங்கள் உள்ளத்தை நாளத்தில் இந்த ஆண்டவரோட ஒரு வார்த்தை, ஆண்டவரே thank you Lord சொல்லுங்க பார்க்கலாம். Thank you Jesus, thank you Father. ஆண்டவரே, என்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தேனேப்பா, முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, என்னை எடுத்து பயன்படுத்துங்க, என்னை எடுத்து பயன்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே, நான் விளையாட்டாக இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தருக்காய் ஓடுவதற்கு, ஆண்டவரே நான் உமக்காக வாழுவதற்கு கர்த்தர் கிருபை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, நான் படிக்கிற இடத்துல, நான் வேலை செய்கிற இடத்துல, நான் ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிற இடத்துல, என் சர்ச்சில் நான் பழைய வாழ்க்கை வாழக்கூடாது, நான் ஒரு புது மனுஷனாய் மாறணும். என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கணும் சுவாமி.
ஆண்டவரே, இந்த பழைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து போடுறேன், ஒரு புது வாழ்க்கை கர்த்தர் கொடுங்க சுவாமி. எல்லாம் கேட்கலாம். ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம்ப்பா. Thank you father. இந்தபடி ஒரு அருமையான வேலைக்காய் நன்றி. புது அபிஷேகத்தினால கர்த்தர் நீர் எங்களை நிரப்பும்படியாய் செபிக்கிறோம்னு சொல்லி கேட்கலாமா? எல்லாம் ஒரு சில ஒரு சில நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து, அப்பா இந்த வேலைக்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா. Thank you father, thank you Lord, thank you Jesus. ஆண்டவரே, நீர் எங்களை கண்ணோக்குகிற தேவன் சுவாமி, எங்களை நேசிக்கிறவர், எங்களை நேசிக்கிறவர் அப்பா. ஒரே ஒரு லைஃப் நாங்கள் கேட்டோம், ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கை ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம், ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுகிறோம்ப்பா. எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க சுவாமி. நீர் மகிமைப்படுவீராக. முழுவதுமாய் இரத்த கோட்டைகளாய் மறைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து ஆண்டவரே இந்த மாலை வேளையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் தேவ ஊழியர் மூலியமாய் கொண்டு வருகிற வார்த்தைகளை அந்த கர்த்தர் நீர் எங்களுக்கு தெளிவாய் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். எல்லாம் சொல்லாமே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த ஆமென். ஹல்லேலூயா. ஓகே, இப்போ சரியா டைம் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். மறுபடியும் சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம இந்த இடத்துக்கு வர்றோம். சரியா? சாயந்தரம் டைம், சந்தியா வேலை, ரொம்ப ஒரு முக்கியமான நேரம். கவனிங்க. எஸ் எஸ் யாரும் யாரையும் போக சொல்லலை, நான் யாரையுமே நான் போக சொல்லலை. ஓகே, சாயந்தர நேரம் இன்னும் ஒரு மணி நேரம் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் ரிலாக்ஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் தனியாக போய் ஜெபம் பண்ணணும்னா ஜெபிக்கலாம். ரொம்ப தள்ளி போக வேண்டாம். எஸ், உங்களுக்கு தான் சேர்த்தான் சொல்கிறேன். ரொம்ப தள்ளி போனால் பக்கத்தில் நீங்கள் தனியாக நீங்கள் ஜெபிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜெபிக்கலாம்.